Gudiyatham கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டம் கோட்டாட்சியர் சுப்பலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. விவசாயிகள் மீது பொய் வழக்கு போடும் வனத்துறையினரை கண்டித்து வாக்குவாதம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டம் கோட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் வருவாய் கோட்டாட்சியர் சுப்பலட்சுமி தலைமை தாங்கினார். இதில் குடியாத்தம், பேர்ணாம்பட்டு, கேவி குப்பம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் பங்கேற்றனர். மேலும் விவசாயிகள் மீது பொய் வழக்கு போடும் பேர்ணாம்பட்டு வனத்துறையினரை கண்டித்து கடும் வாக்குவாதத்தில் விவசாயிகள் ஈடுபட்டனர். மேலும் விளை நிலங்களில் புகுந்து அட்டூழியம் செய்யும் விலங்குகளை தடுக்கும் பொருட்டு வனத்துறை உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், நீர்நிலைகள், ஏரி, குளங்களில் காடுபோல் உள்ள சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும், கிராமங்களில் புகுந்து அட்டகாசம் செய்யும் குரங்குகளை பிடிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் பேசினர். மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் கோட்டாட்சியர் சுப்பலட்சுமி அவரிடம் மனு அளித்தனர். இதில் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையின் மருத்துவ அலுவலர் மாறன் பாபு மற்றும் துறை ரீதியான அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.